அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று ரஷ்ய புரட்சியின் முதல் பாகமாக ரஷ்யாவின் புரட்சி தலைவன் லெனின் எவ்வாறு பல கடினமான முயற்சிகள் செய்து அந்த நாட்டை புரட்சியின் மூலமாக கைப்பற்றினார் என்பதை பற்றி தெரிவித்தேன். இன்று அதன் தொடர்ச்சியாக அதை எவ்வாறு அந்த நாட்டை வழிநடத்தி சென்றார் என்பதை உங்களுக்கு கூறுகிறேன். முதல்ல கம்யூனிசம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். கம்யூனிசம்னா கார்ல் மார்க்ஸ் கொண்டது தான் அந்த கம்யூனிசம். காமனிசம், அதாவது படைக்கப்பட்டவைகளெல்லாம் அனைவருக்கும் சொந்தம், ஆக்கப்பட்டவைகளெல்லாம் அனைவருக்கும் சொந்தம். ஒரே ஒரு ஆள் எல்லாத்தையும் அனுபவிப்பான், ஒரே ஒரு ஆள் தொழிலாளியாக இருப்பான், அப்படி கிடையாது. அதுதான் இந்த கம்யூனிசம். அதை கார்ல் மார்க்ஸ் அதை எப்படி எழுதினார்னு சொல்கிறேன். கார்ல் மார்க்ஸ் வந்து ஜெர்மனில் பிறந்தவர். ஜெர்மனில் ரைன் ரிவர், இப்போ மதுரையில் வந்து வைகை ரிவர் இருக்குது. அந்த ரிவருக்கு பக்கத்தில் தான் அவர் வீடு, அவர் படித்த பள்ளிக்கூடம் எல்லாமே இருக்குது. இந்த ரைன் ரிவர் வழியாக தான் டெய்லி அவர் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாரு. அப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது தினமும் அவர் பார்க்குற ஒரு காட்சி என்னன்னா, திராட்சை தோட்டங்கள் கொத்து கொத்தா விளைஞ்சு தொங்குது. திராட்சை தோட்டங்கள் தொழிலாளிகள் அதை பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்நேரம் தொழிலாளிகள் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெர்மனில் வந்து அந்த சீதோசன நிலை வந்து இயற்கையிலேயே வற்றாத தண்ணியை கொடுக்குது. இயற்கையிலேயே வளம் வேற, பக்கத்தில் ரைன் ரிவர் வேற ஆறு ஓடுது. அதனால அந்த திராட்சைகள் கொத்து கொத்தா பழுத்து தொங்குது. அதை வந்து தொழிலாளிகள் பறித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த பறித்த தொழிலாளர்கள் எப்பயுமே ஏழ்மையிலே இருக்காங்க. அந்த முதலாளி இருக்கான் பாருங்க, எந்த விதமான வேலையும் செய்யாம, அதாவது நாற்று நடாம, களை எடுக்காம, ஈல்டு பண்ணாம, எதையுமே அவன் செய்யலை. ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேசாம உட்காந்துருக்கான். ஆனால் அந்த தொழிலாளிய இவ்வளோ வேலை செஞ்சும் அவங்க வந்து முன்னேற முடியல. இதுதான் கார்ல் மார்க்ஸோட கண்ணில் பட்டது. இதுதான் கம்யூனிசத்தோட அடிப்படை. எப்படி ஒரு முதலாளி மூலதனத்தை பண்ணுறான், தொழிலாளி உழைப்பை கொடுக்குறான். இந்த உழைப்பு வர்க்கம், பாட்டாளி வர்க்கம் உழைச்சிக்கிட்டே இருக்குது. தொழிலாளி முதலாளி வந்து எப்பயும் முதலாளியா பணக்காரனா சர்வாதிகாரமாக இருக்கான். அப்போ இதை அவர் சிந்திக்கிறார். இவர் பள்ளிக்கூடம், இவர் காலேஜ் முடித்த உடனே ஒரு பத்திரிகையில் எழுதுறார், ரைனி டுஜங். அப்போ இவர் இந்த விஷயத்தை எழுதுறாரு, திராட்சை தோட்ட தொழிலாளிகள் எப்பொழுதுமே ஏழைகளாக இருக்கிறார்கள். ஆனால் அதை அந்த தோட்டத்தை ஏற்படுத்தியவர்கள் முதலாளிகள் வெறும் மூலதனத்தை மட்டுமே செய்து கொண்டு பெரிய பணக்காரராக இருக்கார்கள். அந்த தொழிலாளிகள் என்னைக்கு முதலாளி அளவுக்கு வர்றது அப்படின்னு அவர் ஒரு கட்டுரை எழுதுறாரு. இந்த கட்டுரையை படிச்சுட்டு அந்த ஜெர்மனில் அந்த ரைன் ரிவர்கிட்ட உள்ள திராட்சை தோட்ட அதிபதிகள், ஓனர்ஸ் எல்லாம் துப்பாக்கியோடு வந்துட்டாங்க. அந்த பத்திரிகையோட ஓனரை சுடுறதுக்கு. ஓனர் அந்த பத்திரிகையோட பேர் வந்து ரைனி டுஜங். ரைனி டுஜங், அதாவது ரைன் ரிவர் பக்கத்தில் இருக்குது ரைனி டுஜங். ஓனர் சொல்கிறாரு, ஐயா ஐயா என்னைய சுற்றாதீங்க, எழுதுனது நான் இல்லை, நேற்று ஒரு பையில புதுசாக வேலைக்கு சேர்த்தேன், அவன் தாங்க இந்த மாதிரி எழுதிட்டான், தப்புங்க மன்னிச்சுக்கோங்க, இனிமே அவன் சொல்கிறாங்க, ஏய் இனிமே அவனை எழுத விடாத, அவன் ஏதாவது எழுதி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏதாவது புரட்சியை ஏற்படுத்தினான்னா கடுமையான தாக்கம் எங்களுக்கு ஏற்படும், கடுமையான நஷ்டம் எங்களுக்கு ஏற்படும், சுட்டு உன்னைய கொன்றுவோம், உன் பத்திரிகை ஆஃபீஸை உன்னையோட சேர்த்து எரிச்சிருவோம். இதோடு அவனை பற்றி விட்டுருந்தார். அந்த ஐயா மன்னிச்சுக்கோங்க, ஆளை விடுங்கய்யா, அவனை இன்றைக்கே வேலையை விட்டு நீக்கிறேன்றார். இந்த படைக்க ஆக்கப்பட்டவைகள் அனைத்தும் அனைவருக்கும் சொந்தம். வேலை பார்க்குற தொழிலாளிக்கும் சொந்தம், இன்வெஸ்ட் பண்ணுற முதலாளிக்கும் சொந்தம். இதுதான் கார்ல் மார்க்ஸோட அந்த கம்யூனிசம். இதைத்தான் மூலதனம்ன்ற பத்திரிகையில் எழுதினார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் பொது உடைமை, சமதர்ம சமத்துவ சமுதாயம், சோசலிச சமுதாயம். இதை வந்து லெனின் வந்து அந்த ஊரில் கொண்டு வந்துட்டார். எப்படி கொண்டு வந்தார்? எல்லாருக்கும் நிலங்களை பிரித்து கொடுத்துட்டார். எல்லாம் விவசாயம் பண்ணு, எல்லாம் தொழில் பண்ணு, என்னென்ன வேலை என்னென்ன செய்றீங்களோ பண்ணுங்க, எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு. அந்த நான் சொன்னேன்ல, ஒரு ரூபிலுக்கு வந்து ஒரு ரூபிலுக்கு ஒரு பிரெட்டு பாக்கெட்டு, ஒரு பால், சீஸு, ஜாமு எல்லாமே கிடைக்கிற மாதிரி எல்லாருக்கும் அழகாக செஞ்சுட்டார். இதான் அந்த கார்ல் மார்க்ஸோட தியரியை இவர் லெனின் வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சுட்டார். அப்போ அந்த இந்த கம்யூனிச நாடு வந்து ஒரு அயன் கர்டைன், இரும்புத்திரை, அயன் ஸ்கிரீன். உலகத்தில் கம்யூனிச நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது, வெளி உலகமே தெரியாமல் இருந்துச்சு. அப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஆனந்த விகடன் பத்திரிகை ஆசிரியர் இதயம் மணி என்றவர், அப்புறம் இதயம் பேசுகிறதுன்னு ஒரு புத்தகம் தனியாக நடத்தினார். அந்த மணி என்றவர் தான் உலகத்திலேயே போய் பயணம் செஞ்சார். ரஷ்யாவுக்கு போனார், அமெரிக்காவுக்கு போனார். அவர் போன ஊர்களெல்லாம் போய் அந்த பயண கட்டுரை எழுதினார். நாங்களாம் காலேஜ் ஸ்கூல் படிக்கும்போது இந்த பயண கட்டுற புஸ்தகம் தான் படிப்போம். லைப்ரரியில் வாரத்துக்கு ஒரு நாள் புக்கு கொடுப்பாங்க, வெள்ளிக்கிழமை கொடுப்பாங்க. அதை அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள படிச்சுட்டு போய் கொடுத்துடணும். அப்போ வெளி உலகத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பயண கட்டுற நூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ தான் அவர் ரஷ்யாவில் எழுதினார். ரஷ்யாவுக்கு போயிருந்தா அங்கே உள்ள பெண்கள் வந்து 3 பெண்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். என்ன பேசுகிறாங்க? என்னுடைய லவ்வர், ஒரு பொண்ணு சொல்லுது, என்னுடைய லவ்வர் டாக்டரு, ஓஹோ, இது என் லவ்வர் வந்து இன்ஜினியர், ஓ என் லவ்வர் வந்து லேபர் அப்படின்னுது, என் லவ்வர் வந்து தொழிலாளின்னு. உடனே மற்ற பெண்கள் சொல்லுதுங்க, எப்படிப்பா உனக்கு லேபர் கிடைச்சான், எப்பா எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுப்பா. தொழிலாளி, லேபரு, பாட்டாளி வர்க்கம்னா பாருங்க அந்த நாட்டில் எப்படி உயர்வு பாருங்க, இன்னைக்கு எப்படி தாழ்ந்துருக்கு பாருங்க. தொழிலாளினா இன்னைக்கு யாரா மதிப்போமா? ப்ளூ காலர் ஜாப், அதாவது ஒயிட் காலர் ஜாப்னா வேற, ப்ளூ காலர் ஜாப் வேறு. ஒயிட் காலர் ஜாப்னா ஃபேனு கீழே நல்லா சக்காஸ்டிக்காக ஏசியை போட்டு சந்தோஷமாக வேலை பார்க்குறது, கஷ்டமே கிடையாது, உடம்புல வேர்வே தங்காது. இந்த தொழிலாளினா இந்த சித்தாள் வேலை பார்க்குறது, கூலி வேலை பார்க்குறது, கட்டட தொழிலாளி பார்க்குறது, வயல் வரப்புகளை வேலை பார்க்குறது, இந்த தொழில் வேலை, இதுதான் ப்ளூ காலர் ஜாப், வேர்த்து ஊற்றும். அப்போ இந்த ஏற்றுமை, இந்த வேற்றுமையே இல்லாமல் ஒரு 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 அமைப்பை வந்து ஒரு நாட்டை வந்து லெனின் உருவாக்கியிருந்தார். ரெண்டாவது, இந்த மணியன் சொன்னார், ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ரஷ்யாவுக்கு நான் போயிருக்கேன். Oh, I am Maniyan from India, Tamil Nadu, journalist. Right, நீங்கள் ஜேர்னலிஸ்டா? என்னத்துக்கு வந்திருக்கீங்க ரஷ்யாவுக்கு? ரஷ்யாவை சுற்றி பார்க்க வந்திருக்கேன். எங்கள் நாட்டில் போய் எழுதணும், நான் ரஷ்யா பற்றி எழுதணும். அப்படியா? ஒரு கார் அவங்களுக்கு கொடுப்பாங்க, ஒரு டிரைவர் கொடுப்பாங்க, கூடவே ஒரு கைடு கொடுப்பாங்க. இந்த ரஷ்யாவில் அந்த கைடு எங்கே கூட்டிகிட்டு போகிறாரோ அதைத்தான் வந்து மணியன் பார்க்கணும், அதைத்தான் எழுதணும். இப்போ உதாரணமாக வந்து அவர் வந்து லெனின்கிராடு கூப்பிட்டு போகிறாரு, லெனினோட கல்லறையை காமிக்கிறாரு, பெரிய பீட்டர் அவருடைய ஜார் மன்னருடைய அரண்மனையை காமிக்கிறாரு. அந்த அரண்மனையை அசந்து பார்க்கணும், இதுதான் ரஷ்யா, பெரிய பெரிய கட்டடங்கள் மாளிகைகள் உள்ளது அப்படின்னு பிரம்மாண்டமாக பார்க்கணும். இங்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா ஒருத்தர் குடிச்சிட்டு ரோட்டில் தண்ணி அடிச்சுட்டு நடந்து போய்கிட்டு இருப்பான், ஒருத்தர் ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான், ஒருத்தர் யூரின் போய்கிட்டு இருப்பான். அதை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துடக்கூடாது. அதை ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது எங்கள் நாட்டுக்கு இன்சல்ட்டு, எங்கள் நாட்டுக்கு அவமானம் அப்படின்னு அந்த கைடு வந்து இவர் அப்படியே பார்வையிலே விளக்கிடுவார். சார் நீங்கள் இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், நாட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவன் கூட்டிகிட்டு போகிற இடத்த தான் பார்க்கணும். ரஷ்யாவில் அந்த ஒரு கட்டுப்பாடு இருக்குது. You are being watched by someone in Russia. எப்பயுமே நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ரஷ்யாவில். உங்களுக்கு அந்த அந்த ஒரு ஒரு ஃப்ரீடம் கிடைக்காது, அந்த ரஷ்யாவில் ஃப்ரீடம் கிடைக்காது. ஆனால் இதே நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப அமெரிக்காவில் என்ன சொல்கிறேன், மணியன் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, ஜேர்னலிஸ்ட்டு, அமெரிக்காவை சுற்றி பார்க்கணும் அப்படிதானே? இந்த இருக்கு காரு, கார் ஓட்ட தெரியுமா? சாவி இருந்தாங்க, அமெரிக்கா மேப் இருந்தா இருக்குது. அமெரிக்காவில் எந்த இடத்துக்கு போங்க, எதையும் பாருங்கள், எதையும் ஃபோட்டோ எடுத்து போடுங்க. அதுதான் அமெரிக்கா, கேபிட்டலைஸ்ட் கண்ட்ரி, ஓப்பனாக இருக்கும், ஓப்பன் டு ஆல். எதையும் போய் பாரியா, எதையும் போய் ஃபோட்டோ அடியா, இங்கே மறைக்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை. அதுதான் அமெரிக்கா. எப்படி பாருங்கள், பட்டவர்த்தனமா வெளிப்படையாக இருக்குது. இந்த ரஷ்யாவுக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம காமராஜர் போனார். அப்போ காமராஜர் போனப்போ ரஷ்யாவை பார்த்து அசந்து போனாராம், என்னடா இது இப்படியெல்லாமா ஒரு நாடு இருக்கும், இந்த மாதிரிலாம் நம்ம நாடு எப்பயா வர்றது அப்படின்னு. ஏன்னா ரஷ்ய தெருக்கள் அவ்வளோ அகலம், அவ்வளோ சுத்தம், அவ்வளோ காங்கிரீட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த மக்கள் இன்கேஸ் ஃப்ளைட்டு இறங்குது, ராக்கெட்டு ஃப்ளைட்டோ இறங்குது, ஏர்போர்ட்டில் இடம் இல்லை, ரன்வேஸில் இடம் இல்லைன்னா ரோட்லேயே இறக்கிடலாம். அந்த அளவுக்கு ரோடை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக. இப்போ நம்ம ரோடுகளெல்லாம் போனோம்னா குண்டு குழி ஆயிரும். 10 நாளில் நம்ம வண்டி வந்து சாக்கப் சார் ஏறி இறங்கி சடக்கு புடக்குன்னு சத்தம் கேட்கும். நம்ம போய் மெக்கானிக்கிட்ட போய் நம்ம சரி பண்ணணும் வண்டி. ஆனால் அங்கே அப்படியே ரன்வே மாதிரி இருக்கும், ஏர்போர்ட்டில் ரன்வே மாதிரி ரோடுகள் அந்த காலத்துலேயே லெனின் காலத்திலே செஞ்சாங்க. காரணம் என்னென்னா ஒரு போட்டு கூட திருட்டு கிடையாது. என்ன ஒரு அலாட் பண்ணியிருக்கிற ரோட்டுக்கு அந்த அளவை கரெக்டாக ஃபுல்லாக பண்ணிடுறது.
பாருங்க, அப்போ எப்படி ஒரு சமதர்ம சமத்துவ சமுதாயத்தை லெனின் படைச்சிருக்காருன்னு பாருங்க. அந்த அந்த அதான் அந்த கார்ல் மார்க்ஸோட தத்துவத்தை நிஜமாக கொண்டு வந்தார். இந்த கார்ல் மார்க்ஸோட மூலதன பத்திரிகையை புத்தகத்தை வந்து லெனின் எப்பயுமே கூடயே வச்சிருப்பார், அவர் தலைமாட்டிலே வச்சிருப்பார். லெனினுக்கு அப்புறம் அந்த ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் வச்சிருந்தார். ஸ்டாலினுக்கு அப்புறம் இங்கே இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஸ்ட்ரோ வந்து, பிடல் காஸ்ட்ரோ வந்து கியூபாவில் காஸ்ட்ரோ வச்சுருந்தார், சேகுவாரா வச்சுருந்தார். இங்கே சைனாவில் வந்து மாசேத்துங் வச்சுருந்தார். இப்படி உலக தலைவர்கள் எல்லாமே இந்த கம்யூனிஸ்ட் நாடுகள் வளர்ந்த நாடுகளில் பூராமே இந்த இதில் வியட்நாமில் வந்து ஹோசிமின் வச்சுருந்தார். இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாமே அதை வந்து அந்த கார்ல் மார்க்ஸோட புஸ்தகத்தை வந்து ஒரு பைபிள் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அருமையானது. ஆனால் அந்த லெனின் டைமில் ஒன்று செஞ்சாங்க. அவங்க வந்து நம்ம உலகமே ரோம் வந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண கிரிகோரியன் காலண்டரை தான் நம்ம பின்பற்றுறோம். கிரிகோரியன் காலண்டர் அதாவது ஜனவரி 1. ஆனால் இந்த ரஷ்யன்ஸ் வந்து என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னா ஜூலியன் காலண்டர். ஜூலியன் காலண்டர்னா நம்மளுக்கு ஒரு 10 டேஸ் பிஹைண்டில் இருக்கும். நம்ம வந்து 10 டேஸ் அகடா முன்னாடி இருப்போம். இப்போ உதாரணமாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் நடந்துச்சு. ஒலிம்பிக் நடந்தப்ப எல்லாரும் ஒலிம்பிக்கில் வந்து உலகத்தில் உள்ள எல்லா கண்ட்ரிஸும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. ஆனால் ரஷ்யா மட்டும் 10 டேஸ், ரஷ்ய வீரர்கள் மட்டும் 10 டேஸ் கழிச்சு வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டேட்டு வந்து மாறுது. 10 நாள் அவங்க காலண்டர் படி 10 நாள் அவங்க பின்தங்கி இருக்காங்க. அதனால் 10 நாள் கழிச்சு தான் வந்தாங்க பாருங்க. அப்புறமேட்டு தான் இப்போ இன்னைக்கு வந்து அவங்க வந்து உலகத்தில் வந்து அந்த நம்ம கிரிகோரியன் காலண்டரை பின்பற்றுறாங்க. இன்றைக்கி வந்து அந்த அவர் லெனின் ஏற்படுத்தின அந்த அந்த அருமையான அந்த திட்டங்களுமே கூட ஓரளவு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கோர்பாச்சேவுன்ற ஒரு பிரசிடெண்ட்டு உலக யூரோப் நாடுகளெல்லாம் சுற்றி பார்த்தாரு. பிரெயின் வாஷ் ஆகிட்டார். அவரை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. அப்போ பண்ணதுக்கப்புறம் என்னென்னா அவர் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து கேபிட்டலைஸ்டு நாடாக்கிட்டார். அதாவது பணக்கார நாடாக ஆக்கி விட்டார். மக்கள் கம்யூனிசம் கொஞ்சம் கொஞ்சமாக இதாயிருச்சு. ஆனாலும் ரஷ்யா ஒரு கம்யூனிச நாடு, சைனா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, வடகொரியா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, வடக்கு வியட்நாம் கோசிமின் ஏற்படுத்தின வடக்கு வியட்நாம் கம்யூனிஸ்ட் நாடு. கம்யூனிஸ்ட் நாடுகள் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லெனின் வந்து நாட்டுக்காகவே உழைத்தாள். 1917 நவம்பரில் புரட்சி பண்ணி ஆட்சியை கைப்பற்றினவர் 1924 இறந்துட்டாருங்க. 1924 இறந்துட்டார். அவர் ஆட்சி புரிந்தது வந்து 7 வருஷம்தான் அவர் கையிலே ஆட்சி இருந்துச்சு. ஆனால் அந்த மனிதன் தூங்காத மனிதன். அந்த செக்யூரிட்டி சொல்கிறான், அந்த கார்டு, அவர் வந்து அந்த பிரசிடென்ட் ரூமில் இருக்கார்ல, நைட்டு 12 மணிக்கு ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போவாராம். அந்த செக்யூரிட்டி அப்படியே சல்யூட் அடிச்சுட்டு அப்படின்னு நான் 12 மணிக்கு பார்த்தா அடுத்து 4 மணிக்கு அந்த குளிர்லையும் வந்து உள்ளே வருவார் ஆஃபீஸ்க்குள்ளே. அப்போ அந்த செக்யூரிட்டி சொல்கிறான், எப்போ படுப்பார் எப்போ தூங்குவார், ஆல்வேஸ் Always thinking about the country. எப்பயுமே நாட்டை பற்றியவே நினைக்கிறது. எப்படி ஒரு தலைவன் பாருங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய மூளையை பார்த்தாங்களாம். என்னுடைய நண்பர் அந்த அவர் எங்கள் அண்ணன் ஒருத்தர் மதியன்றவரை சொன்னேன், ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தார். அவர் சொன்னார், இறந்ததுக்கப்புறம் அவர் மூளையை நான் அவங்க இது பண்ணி பார்த்தப்ப அவருடைய மூளை வந்து 94% அவர் மூளையை வந்து செலவழிச்சிருந்தாராம். இன்னும் 6% தான். இன்னும் 6% அவர் பண்ணியிருந்தாருன்னா அவ்வளோதான், மைனஸில் போயிடும், மெண்டல் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரே சிந்தனை செயலாக்கம், சிந்தனை செயலாக்கம். அருமை லெனின். லெனினுக்கு முன்னாடி கார்ல் மார்க்ஸ் மூலதன பத்திரிகை புத்தகத்தை எழுதினாரு பாருங்க. அந்த கார்ல் மார்க்ஸ் மூளையை பார்த்தப்ப 96%, இவர் 94, அவர் 96, 4% தான் கம்மியாக இருக்குது மூளையில் இருக்குது. அதுவும் செலவழிஞ்சிருச்சுன்னா ஆல் அவுட்டு. எவ்வளோ மூளையை பயன்படுத்திருக்காங்க பாருங்க. இன்றைக்கி நம்ம மூளையை எடுத்து செக் பண்ணால் 5% 10% தான் செலவழிச்சிருப்போம். மிச்சம் 90% சும்மா இருக்கும். நம்ம அந்த மாதிரி சிந்திக்கவே இல்லை. உலக அளவில் பெரிய அளவில் நம்ம வந்து நம்ம மூளைக்கு அப்பாற்பட்டு நம்ம சிந்திக்கலை. சிந்திச்சாதான் அந்த மாதிரியான மூளையில் உள்ள அந்த அறிவை நம்ம பயன்படுத்த முடியும். கடைசியில் லெனின் வந்து மிக அருமையான ஒரு ரஷ்யாவை ஏற்படுத்திட்டு அவர் இறந்து போயிட்டாரா. இன்றைக்கும் அவருடைய கல்லறை, அவருடைய உடலை மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா நாட்டு மக்களும் போய் அவரை பார்த்து கும்பிட்டு வராங்க. மிக அருமையான ஒரு நாடு, வளமையான ஒரு நாடு. இன்றைக்கி ஒரு இரும்புத்திரை நாடு. ரஷ்யாவை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தெரிஞ்சுக்க முடியாது. இன்றைக்கி வந்து ரஷ்யா வந்து முன்னாடி மாதிரி இல்லை, கேபிட்டலைஸ் கண்ட்ரி ஆயிடுச்சு, பணக்காரங்க ஆகிட்டாங்க, எல்லா விதமான மக்களும் அங்கே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டைமில் வந்து ஒரு ரூபாய்க்கு எல்லாமே கிடச்சிச்சுன்னு நான் சொன்னேன். ஒரு டைமில் அந்த முதலாளித்துவத்தை ஏற்படுத்தினப்ப மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ரூபாய்க்கு வந்து ஒரு பெண்கள் வந்து தங்கள் உடலை விற்கிற மாதிரி ஆகிட்டாங்க, விலை மாதர்கள் ஆகிட்டாங்க, விபச்சாரிகள் ஆகிட்டாங்க. அது வந்து ஃபெயிலியர் ஆஃப் கம்யூனிசம். கம்யூனிசம் தோற்றதுனால அப்படி ஆயிடுச்சு. இன்றைக்கி கம்யூனிசம் வந்து நல்லா அங்கே ஸ்டடி பண்ணி கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய உலக அளவில் நாடுகளில் வந்து நிறைய பேர் போய் இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் போய் படிக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டிலலாம் இந்தியாவிலலாம் அதிகமான பேர் போய் ரஷ்யாவில் படிக்கிறாங்க. ரஷ்யாவில் போய் படிக்கிறாங்க. என்னென்னா, ரஷ்யாவில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கும் பாருங்கள், அங்கே வந்து டாக்டருக்கு, இன்ஜினியருக்கு, சினிமா நடிகருக்கு இதே கிடையாது, மரியாதையே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மரியாதை. அதனால் இப்போ நம்ம ஊரில் வந்து டாக்டர்னா கும்பிட்றோம், ஐயா என் பிள்ளைய எப்படியா காப்பாற்றுங்கய்யா, என்னை நோயிலேருந்து விடுபடுங்கய்யா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்றோம். அதனால் அங்கே வந்து மெடிக்கலுக்கு வந்து அதிகமாக ஆளுங்க சேர்றதில்லை. அதனால் இங்கே இந்தியாவிலேருந்து நிறைய பேர் மெடிக்கலுக்கு போய் அங்கே போய் எம்பிபிஎஸ் சேர்றாங்க, மெடிசின் படிக்கிறாங்க. படிச்சுட்டு இங்கே வந்து ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் இங்கே வந்து நம்ம டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதனால் நிறைய பேர் இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க ரஷ்யாவை. ஒரு உலகத்தில் ஒரு மிக சிறந்த நாடாக இருக்குது. இந்த நாட்டின் தலைவராக லெனின் இருந்தார். லெனினுக்கு அடுத்து ஸ்டாலின் வந்தார். பல தலைவர்கள் வந்தாங்க. இன்னமும் கம்யூனிஸ்டாக அந்த நாட்டில் வாழ்கிறது. நன்றி, இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அந்த பிடிச்சிருந்துச்சுன்னா இதை சப்ஸ்கிரைப் அந்த பட்டனை கொஞ்சம் அமைத்து விடுங்க. நன்றி, வணக்கம்.